அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு ஊழியர்கள் எவ்வாறு கண்ட்ரோல் யூனிட் செக்ஷனை சீல் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்ட்ரோல் யூனிட்டை வந்து சீல் செய்வதற்காக தற்பொழுது மிகவும் எளிமைப்படுத்தப்பட்ட முறையில் சீல் பேப்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படத்தில் காட்டியுள்ளவாறு நான்கு வகையான பேப்பர்ஸ் நமக்கு தேவைப்படுகிறது. இதுதான் வந்து அட்ரஸ் டேக். இந்த அட்ரஸ் டேக்கில் வந்து உங்களுடைய சட்டமன்ற தொகுதியுடைய நம்பர் அண்டு நேம், அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் யூனிட்டுடைய சீரியல் நம்பர், அதுக்கடுத்து உங்களுடைய போலிங் ஸ்டேஷனுடைய நம்பர் அண்டு நேம், அதுக்கடுத்து தேர்தல் நடைபெறும் தேதி. ஸோ இது நான்கையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அட்ரஸ் டேக்கில் வந்து நீங்கள் எழுதணும். ஸோ குறிப்பிட்ட அளவு அட்ரஸ் டேக் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது அனைத்திலும் இது வந்து எழுதணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் டேக். இந்த ஸ்பெஷல் டேக்கில் வந்து கண்ட்ரோல் யூனிட்டுடைய சீரியல் நம்பரை எழுதிக்கிறேன்னு, அதுக்கடுத்து வந்து ப்ரெசிடிங் ஆஃபீஸரை வந்து இதில் சைன் பண்ணிக்கிறேன்னு. மாடிஃபைடு க்ரீன் பேப்பர் தற்பொழுது இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. மேற்புறம் வந்து சீரியல் நம்பர் எழுதப்பட்ட ஒரு க்ரீன் பேப்பர் இருக்குது. அதனுடைய கீழ்ப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏபி என எழுதப்பட்டிருக்கும். நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பட்டன் டைப்பில் வந்து க்ரீன் கலர் பிங்க் கலரில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டனில் வந்து சொருகணும். அது எப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பார்க்கலாம். ஸோ இது வந்து மாடிஃபைடு க்ரீன் பேப்பர். ஸோ பழைய முறையில் கொடுக்கப்பட்டுள்ள ட்ரிப் சீலுக்கு பதிலாக தற்பொழுது கியூஆர் கோடு வந்து இருக்கக்கூடிய க்ரீன் பேப்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. So modified Q R code green sheet இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீரியல் நம்பர் எழுதப்பட்டிருக்கும். அதே போல் கியூஆர் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய சைஸில் இருக்குது. அதை வந்து நம்ம ரெண்டாக கட் பண்ணி ரெண்டு சைடு வந்து இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பேஸ்ட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இது போன்று நான்கு பேப்பர்கள் வந்து நம்ம கண்ட்ரோல் யூனிட்டை வந்து சீல் செய்வதற்காக தற்பொழுது கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பயன்படுத்தி எவ்வாறு கண்ட்ரோல் யூனிட்டை வந்து சீல் செய்வது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நேரடியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செக்ஷனில் இருக்கக்கூடிய ப்ளூ கலர் டாப்பை வந்து ரிமூவ் பண்ணுங்கள். ரெண்டு கைகளால் ப்ரெஸ் பண்ணி பண்ணி முடிச்ச முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள்
மேற்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு இது ஒன்று ஹோல்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து க்ரீன் பேப்பர் சீலை வந்து இதில் வந்து சொருகணும். அதில் வந்து க்ரீன் பேப்பர் வந்து மேலே வர மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து சொருகுங்க. அதாவது அந்த பட்டன் க்ரீன் பட்டன் மேலே இருக்குன்னு, அதே போல் பிங்க் கலர் பட்டன் வந்து கீழே இருக்குது. படத்தில் காட்டியுள்ளவாறு சொருகிட்டு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா க்ளோஸ் பண்ணிடணும்.
க்ளோஸ் பண்ணி முடித்த முன்னாடி அதில் இருக்கக்கூடிய ஹோல்ஸை வந்து ஒரு த்ரெட்டை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா நூல் போட்டு கோர்த்துட்டு அதில் வந்து ஸ்பெஷல் டேக்கை வந்து நீங்கள் வந்து எடுத்து இதில் வந்து க்ளோஸ் பட்டனுக்கு மேலே வந்து வச்சு இதில் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஆரோ மார்க் சீல் வச்ச பின்னாடி.
நெக்ஸ்ட்டு ரிசல்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய மேற்புற ப்ளூ கலர் டாப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன்.
நெக்ஸ்ட்டு அந்த க்ரீன் கலர் பேப்பரில் வந்து மேற்புறம் வந்து ஏ போட்ட பேஸ்ட் இருக்குது, அதை வந்து எடுத்து ஒட்டிட்டு அதற்கு மேற்புறம் கீழ்ப்புறமாக உள்ள அந்த பி கலர் டாப்பை வந்து எடுத்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா அந்த மேலே வந்து ஒட்டிடணும். இப்போ நீங்கள் ஒட்டுனீங்க அப்படின்னா அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா சீரியல் நம்பர் அதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ மேற்புறமாக அந்த க்ரீன் பேப்பர் சீலில் வந்து சீரியல் நம்பர் வந்திருக்கு. அதை வந்து நீங்கள் மேற்புறமாக வச்சுக்கிட்டு அதில் வந்து பிஆர்ஓ சைன் பண்ணிடுங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா பிஆர்ஓ வந்து சைன் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு இரண்டாக கட் பண்ணி வைத்துள்ள அந்த கியூஆர் கோடு க்ரீன் பேப்பர் சீலில் ஒன்றை வந்து இடதுபுறமும் இன்னொன்றை வந்து வலதுபுறமும் நம்ம வந்து கியூஆர் கோடு மேலே தெரிகிற மாதிரி நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா ஒட்டிடணும். ஸோ கடைசியாக அந்த ரிசல்ட் செக்ஷனை வந்து நம்ம வந்து சீல் பண்ணது இது போல் த்ரெட்டை வச்சு கட்டிட்டு அதில் வந்து அட்ரஸ் டேக்கை வந்து கட்டிடுங்க. இந்த அட்ரஸ் டேக்கை கட்டிட்டு அதில் வந்து அரக்கு சீலை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா சீல் பண்ணிடுங்க. இது போல் எளிய முறையில் கண்ட்ரோல் யூனிட்டை வந்து சீல் செய்து கொள்ளலாம். நன்றி.